அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் விடுகதையும் அதற்குரிய விடை பகுதிகளும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய விடுகதை பதிவு: குடிக்க தண்ணீர் உண்டு, குளிக்க தண்ணீர் இல்லை, தேங்காய். குண்டு கு குண்டுமொழி ராஜாவுக்கு குடலெல்லாம் பல், மாதுளம்பழம். குதி குதித்தான் பல்லிழித்தான், சோளப்பொறி. குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்து நிற்கும், தேங்காய். குமரி குமரி அழுதிடும், நல்ல சோற்றை தந்திடும், உலைநீர். குள்ளமான கோழிக்கு குடலுக்குள் சதக்கை, வேர்க்கடலை. குளிச்சி குளிச்சி குத்த வைக்கும் கோமாளி பயல் பிள்ளை, போகனி. இது என்ன? குளிர் இல்லாமல் கூதல் இல்லாமல் குளிர் காய்பவர் யார்? பொற்கொல்லர். குனிந்த கிழவிக்கு கூனெல்லாம் பல்லு, கருக்கரிவாள். கைக்குள் அடங்குவான் கண்ணை சிமிட்டுவான், டார்ச் விளக்கு. கை போட்டு கறக்காத பால் இரண்டு பால் கொண்டு வா, அப்பால் இப்பால். கையில் கரணம் போடும் கணக்கு பிள்ளை, படி. கை இல்லாமல் நீந்துவான், கால் இல்லாமல் ஓடுவான், படகு. கையில் த தவழும் பையில் உறங்கும், பணம். கையுண்டு கால் இல்லை, கழுத்துண்டு தலையில்லை, சட்டை.
கொம்பு காளை இறங்கி வருது, பிடிக்க போனால் கொம்பை காணோம். ஊறும் நத்தை. கோடையில் ஆடி வரும், வாடையில் முடங்கிவிடும் மின் விசிறி. கோணல் எத்தனை இருந்தாலும் குணமும் குறியும் மாறாது. கரும்பு. கோயில் குளம் இல்லாமல் கொட்டித் திரிகிறான் ஒருவன். குயவர். கோயிலைச் சுற்றி கரும்பு, கோயிலுக்குள்ளே வெளுப்பு. சோற்றுப்பானை. சங்கரன் கோயில் டப்பா, தாயும் மகளும் தேய்ப்பா. அம்மி குளவி. சட்டையை கழற்றியதும் சடக்கென உள்ளே விழும். வாழைப்பழம். சடசட மாங்காய் சங்கிலி ரோடு, விழுந்தால் கருப்பு நின்றால் தித்திப்பு. நாவல் பழம். சண்டை சச்சரவு இல்லாமல் குடுமி பிடிப்பவன் யார்? நாவிதர், சவரத் தொழிலாளி. சலசலவென்று சத்தம் போடும், பேச மட்டும் வராது. காய்ந்த இலைகள். சித்திர பின்னல் கோட்டைக்குள்ளே போக வழியுண்டு வர வழி இல்லை. எலிப்பொறி. சிலுசிலுத்த தண்ணீரில் செம்மறியாடு மேயுது. எண்ணெய் பலகாரம். சிவப்பு சட்டைக்காரன் சேவகத்தில் கெட்டிக்காரன். உலர்ந்த மிளகாய். விடுகதையும் அதற்குரிய விடைகளுக்கு உங்களுக்கு அடிக்கோடிட்டு காட்டப்பட்டிருக்கு. அந்த விடுகதையும் விடையும் பாருங்கள். இதற்குரிய படங்கள் இத்தோடு உங்களுக்கு இணைக்கப்படும்.
விடுகதையும் அதற்குரிய விடைகளும் விடை படங்களும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு.
நன்றி, வணக்கம்.
இந்த விடுகதையை பாருங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.